ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இருக்கிறதுலே ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் வரும். இவ்வளோ நாளாக கூட ஒருத்தன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பான், சார் சார் அப்படின்னு சொல்லி உங்கள் வேலையில் உங்கள் பக்கத்தில் உட்காந்தவங்க இவங்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த இடைஞ்சல் எல்லாமே தீர்ந்து போகுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி ஒரு பெரிய இன்னொரு நண்பர் கூட ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது. யாரெல்லாம் பிஹெச்டி படிக்கலையோ, யாரெல்லாம் அடுத்த லெவலுக்கு போக முடியலையோ, அத்தனை பேரும் இப்போ நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் படிப்புன்னு எடுத்து படிப்பாங்க. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
ஓகே.
அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க மூலியமாக சொத்து பத்தின பிரச்சனைகள், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட சொத்து பத்து பிரச்சனைகள் அதெல்லாம் முடிஞ்சு பல வருஷம் ஆயிருக்கும். ஆனால் டாக்குமெண்ட் மட்டும் வந்திருக்காது. அந்த சொத்து உங்களுக்கா இல்லையான்னு கூட தெரியாது.
ம். தெரியாது.
அந்த மாதிரி இருந்த நிலைமைகள்ல அத்தனை பேருக்கும் அந்த பத்திரம் வந்து சேரும்.
ஓ!
அது ஒரு பெரிய விஷயம். நிறைய பேருக்கு வரக்கூடிய ப்ரமோஷன், நிறைய பேருக்கு வீட்டில் வந்து பேர குழந்தைகள் எப்படா பிறப்பாங்கன்னு உட்காந்துருப்பாங்க.
காத்துட்டு.
அருமையான செல்ல பிராணிகள் குழந்தைகள் வந்து பிறக்கக்கூடிய பிராப்தம் வந்து ரிஷபத்துக்கு இருக்க போறதுன்னு சொல்லலாம். நிறைய வந்து பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு.
ம். ம்.
லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல போய் சனி உட்காரும் பொழுது யதார்த்தமா சந்திக்கிறது, பிளான் பண்ணாம டக்குன்னு போகும்போது சந்திக்கிறது, அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ஓ! தானா அப்படியே ஆ.
ரிஷபத்துக்கு கோல்டன் டைம் பீரியட்.
ஓ!
ஏன்னா மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள்ல பொதுவா இன்ப திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இன்ப திரிகோணம்னா ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியா ஒரு விஷயம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்.
கரெக்ட். ம்.
நீங்க கமர்ஷியலா க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் நல்லா இருக்கும். சந்தோஷமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் அச்சீவ் ஆகிடும்.
ம்.
ஸோ ரிஷபத்துக்கு பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு வெற்றி ஸ்தானம் தான் அதிகமாக இருக்கும்.
அதிகம். ம்.
மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சு எப்படி ஆட்சியை பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி ரிஷபராசி நண்பர்கள் நாலஞ்சு பேர் கூட சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணி ஜெயிக்க போகிறாங்க.
ம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.